வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம அந்த ஜீன் டெஸ்டிங் எதனால் நம்ம பண்ணோம் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஃபார் இந்த ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசா ஆர் இந்த மாதிரி மாலைக்கண் நோய்க்கு கண்ணில் இருக்கிற கண்டிஷன்ஸுக்கெலாம் மூணு பாயிண்ட்ஸ் இருக்குது. அதில் வந்து ஒன்று, நீங்கள் இந்த என்ன மோட் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ், எந்த இதுலேருந்து நீங்கள் ஆட்டோசோமல் டாமினண்ட்டாக ரெசசிவாக என்னங்கிறத கண்டுபிடிச்சி எவ்வளோ சிவியராக போகும் உங்களோட ஃப்யூச்சரை நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அடுத்த தலைமுறைக்கெலாம் வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது, இந்த ஸ்பெசிஃபிக் ஜீன் தான் உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னா அந்த ஜீனுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி நீங்கள் முன்கூட்டியாகவே தெரிஞ்சுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த ஆர்பி சிக்ஸ்டி ஃபைவ்ங்கிற ஜீன் வந்து ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு. அந்த ஜீனில் உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதை சரி பண்ண முடியும். அண்ட் தேர்ட் திங், உங்களுக்கு இந்த இந்த மாதிரி ஃபேமிலி பிளானிங் எப்படி முதல்ல குழந்தை வச்சுக்கலாமா, இன்கேஸ் வருமா வராதா, ரொம்ப சிவியரான கண்டிஷன்ஸ் இருந்ததுன்னா டெஃபினட்டாக சான்சஸ் ரொம்ப அதிகம். ஸோ அது மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. More doubts கூப்பிடுங்க.